எல்லா மூட்டு வீக்கமும் ஒரே மாதிரி கிடையாது. மூட்டு ஜவ்வுக்குள்ள வீக்கம் இருக்கலாம், மூட்டு ஜவ்வு சுத்தி வீக்கம் இருக்கலாம், மூட்டுக்கு மேல கூட வீக்கம் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏன் வேற வேற இடத்துல வீக்கம் வருது? ஸோ எந்த மாதிரி வீக்கம் வந்தா அது என்ன பிரச்சனையோட அறிகுறி, இல்லை எந்த இடத்துல பிரச்சனை இருந்தா எந்த மாதிரி வீக்கம் வரும் அப்படின்னு மூட்டுல ஏற்படக்கூடிய வீக்கத்தை பத்தி மொத்த டீட்டெயில்ஸும் இந்த வீடியோல உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு நல்லா இருக்க மூட்டுல வீக்கம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அங்க ரத்த ஓட்டம் சீரா இருக்கும், அங்க இருக்க தசைகளோட ஆக்டிவிட்டிஸ் நல்லா இருக்கும், அதனால மூட்டு வீங்க வேண்டிய வாய்ப்பே கிடையாது. ஆனா நமக்கு ஒருவேளை மூட்டு வீங்குது அப்படின்னா அங்க ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மூட்டு வீக்கத்தை மூணு வகையா நம்ம பிரிச்சுக்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் வந்து இன்ட்ரா ஆர்டிகுலர் ஸ்வெல்லிங், அதாவது மூட்டு ஜவ்வுக்குள்ள வீக்கம். அதுக்கடுத்தது எக்ஸ்ட்ரா ஆர்டிகுலர் ஸ்வெல்லிங், ஜவ்வுக்கு வெளியே வீக்கம் இல்ல ஜவ்வை சுத்தி வீக்கம். கடைசியா ஸ்டிஃப்னஸ், ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் இருந்தாலுமே அது வீக்கம் மாதிரி நமக்கு தெரியும். அதாவது அங்க இருக்கக்கூடிய தசைகள் இறுகி போயிருக்கலாம், இல்ல சின்னதா இருக்கலாம், இல்ல ஒழுங்கா மூவ் ஆகாம அந்த இடத்துல ஒரு மாதிரி பிரச்சனை, அதாவது வீக்கம் மாதிரியான தோற்றம் இருக்கலாம், ஜாயிண்ட்டை ஈஸியா மூவ் பண்ணாம இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த மூணு வகையில ஒவ்வொரு வகையும் என்ன, அது என்ன அடிபட்டா அந்த மாதிரி வீக்கம் வரும் அப்படின்றத இப்ப சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து இன்ட்ரா ஆர்டிகுலர் ஸ்வெல்லிங். நம்மளோட தொடை எலும்பு ஃபீமர், அதுக்கு கீழே வந்து டிபியான்னு சொல்லக்கூடிய எலும்பு, அதே மாதிரி நீ கேப் அப்படின்னு சொல்லக்கூடிய பெட்டலா, இந்த மூணு எலும்பும் சேர்ந்து தான் நம்மளோட நீ ஜாயிண்ட்டை ஃபார்ம் பண்ணுது. ஸோ இந்த மூட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜாயிண்ட்டுக்குள்ள இந்த எலும்புகள் அதிகப்படியான அழுத்தத்தை அனுபவிக்கும் போது டேமேஜ் ஆகாம இருக்கிறதுக்கு, அதை காப்பாத்துறதுக்கு ஒரு சில ஜவ்வுகள் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா எலும்பை சுத்தி இருக்கக்கூடிய ஜாயிண்ட் கார்டிலேஜ், அதுக்கப்புறம் மெனிஸ்கஸ், அதுக்கப்புறம் லிகமெண்ட்ஸ், அதாவது ரெண்டு எலும்பும் அதோட ஒன்னு மேல ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, நம்ம மூவ்மெண்ட் பண்ணும்போது நகர்ந்து போயிடக்கூடாதுல்ல. ஸோ அதை தடுக்கிறதுக்கு லிகமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த ஜவ்வுகள் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமா அதை வந்து ஜாயிண்ட் கேப்சூல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லேயர் பாதுகாக்குது. ஸோ இந்த ஜாயிண்ட் கேப்சூல்ல தான் சைனோவியல் ஃப்ளூயிட் இருக்கும். ஸோ அந்த ஃப்ளூயிட் தான் நம்ம ஜாயிண்ட்டுக்கு க்ரீஸ் மாதிரி, அதாவது நம்ம எப்படி செயினுக்கெல்லாம் ஆயில் போடுவோமோ அந்த மாதிரி அந்த ஒரு முக்கியமான லூப்ரிகேஷன் வேலை, அதாவது உராய்வை கம்மி பண்ணி அங்கே வரக்கூடிய ஷாக் எல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து ஒர்க் பண்ணும். ஸோ இது எல்லாம் சேர்ந்து அந்த ஜாயிண்ட் கேப்சூல் கவர் பண்ணியிருக்கிறதுனால இந்த ஜாயிண்ட் கேப்சூலுக்கு உள்ள அடிபடுறது, நான் சொன்ன அந்த ஜவ்வுகள்ல ஏதாவது ஒரு ஜவ்வுல அடிபட்டிருந்தது அப்படின்னா ஜவ்வுக்குள்ள இருக்கக்கூடிய சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து அதிக அளவு உற்பத்தி செய்யப்பட்டு அதுக்குள்ள வீக்கம் ஏற்படும். இதை தான் வந்து ஜவ்வு வீங்கிருச்சு அப்படின்னு உங்களுக்கு புரியுற டேர்ம்ல டாக்டர் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஜவ்வு வீக்கம் குறையணும் அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய ஜவ்வு பிரச்சனையும் படிப்படியா குறையணும். அதாவது இன்ஃப்ளமேஷனும் அந்த ரணமும் சீக்கிரமா குறைஞ்சது அப்படின்னா இந்த வீக்கமும் சீக்கிரமா குறையும். அதை எப்படி குறைக்கலாம் அப்படின்றத நான் இந்த வீடியோவோட எண்ட்ல சொல்றேன். ஸோ அடுத்த டைப் வந்து எக்ஸ்ட்ரா ஆர்டிகுலர் ஸ்வெல்லிங். உள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஜவ்வெல்லாம் சேர்த்து மொத்தமா கவர் பண்ணிருக்கக்கூடிய அந்த ஜாயிண்ட் கேப்சூலுக்கு வெளியில வரக்கூடிய வீக்கம். இது எதனால வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா குறிப்பா பர்சைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மசிலும் எலும்பும் சேர்ற இடத்துல உராய்வு நடக்கக்கூடாதுன்னு ஒரு சின்ன ஃபேட் பேட் இருக்கும், அதை தான் நம்ம வந்து பர்சா அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து மூட்டை சுத்தியுமே இருக்கு. ஸோ இந்த பர்சால ஏதாவது ஒரு பர்சால அடிபட்டது அப்படின்னா எங்க அடிபட்டிருக்கோ அந்த ஏரியால மட்டும் வீங்கும். அதனால இதை நம்ம ஈஸியாவே கண்டுபிடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாம மூட்டுக்கு பின்னாடி வந்து லிம்பாட்டிக் ட்ரைனேஜ் சிஸ்டமும் இயங்கிக்கிட்டு இருக்கும். ஸோ 6ல இருந்து 7 லிம்ஃப் நோட்ஸ் வந்து நம்மளோட பாப்ளிட்டியல் ஃபோர்ஸால இருக்கு. உடம்பு பயன்படுத்தி முடிச்ச தேவையில்லாத கழிவு நீர்கள்லாம் வெளியேற்றுறதுல இந்த லிம்ஃப் நோட்ஸ் வந்து முக்கியமான பங்கு வகிக்குது. நிணநீர் மண்டலம் அப்படின்னு சொல்லுவோம் தமிழ்ல. ஸோ இந்த நிணநீர் மண்டலம் ஒழுங்கா வேலை செய்யல, இந்த லிம்பாட்டிக் லிம்ஃப் நோட்ஸ்ல வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த இடத்துலயுமே அந்த நீர் வெளியேற முடியாம தேங்குறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ அதுலதான் கால் முழுக்க முட்டியில இருந்து பாதம் வரைக்கும் ஃபுல்லா வீங்கிடும் ஒரு சிலருக்கு. ஸோ அது சிவியர் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் பேஷண்ட்ஸ், அதாவது எலும்பு தேய்மானம் மிக அதிகமா இருந்து அவங்களுக்கு இந்த லிம்பாட்டிக் சிஸ்டமும் அடிபட்டு இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி சான்சஸ் அதிகமா இருக்கு கால் முழுசா வீங்கிறதுக்கு. ஸோ அதையுமே நம்ம சரி பண்ண வாய்ப்பு இருக்கு. ஸோ நான் அதுக்கு அடுத்தது வரேன். ஸோ இந்த மாதிரி இந்த பிரச்சனைகளால மட்டும்தான் செகண்ட் டைப் ஜாயிண்ட் கேப்சூலுக்கு வெளியில வீங்கும். அடுத்தது கடைசியா ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ்ன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இது வந்து இது மாதிரி ஒரு நீர் தேங்குறதுனால வர வீக்கம் கிடையாது. மசில் ஒழுங்கா ஒர்க் ஆகாம காலை ஈஸியா மடக்க முடியாம நீட்ட முடியாம நம்ம அப்படியே வச்சிருக்கிறதுனால ஒரு மாதிரியான வீக்கம் மாதிரி ஃபார்ம் ஆயிடும். இது வந்து ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதையுமே குறைக்கிறதுக்கு டைம் ஆகும், பட் அதை குறைக்கிறதுக்கு வழிகள் இருக்கு. ஸோ வாங்க இந்த வீக்கம் எல்லாத்தையும் எப்படி குறைக்கலாம் அப்படின்றத பார்த்துடலாம். ஜாயிண்ட்ல ஏதாவது ஒரு அடிபட்டுருச்சு அப்படின்னா RICE Protocol அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குங்க. ஆர் அப்படின்றது ரெஸ்ட், ரெஸ்ட் தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஐஸ் பேக் வந்து நம்ம வலிக்கிற இடத்துல ஒரு 2 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸோ இல்லை 3 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸோ வச்சு வச்சு ஒத்தரமா கொடுக்கணும். ஒரு அதிகபட்சம் 10 நிமிஷம் கொடுத்தாலே போதுமானது. அதுக்கடுத்த விஷயம் சி கம்ப்ரெஷன். நம்ம கிரப் பேண்டேஜ் எல்லாம் சுத்துவோம் இல்லைங்களா, பேண்டேஜ் சுத்தி போவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியும் போடலாம். அந்த மாதிரி நீ ஸ்லீவ்ஸுமே வந்து நம்ம முட்டிக்கு போட்டோம் அப்படின்னா வீக்கம் அதிக அளவு பெருகாம இருக்கிறத கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்கடுத்த விஷயம் கடைசியா எலிவேஷன். அதாவது நம்ம தரையில படுத்தோம் அப்படின்னா நம்மளோட மார்புக்கு மேல நம்ம கால் இருக்கணும், அதாவது இதயத்துக்கு மேல இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதயத்தை விட்டு உயரமா தூக்கி வச்சிருந்தோம் அப்படின்னா புவியீர்ப்பு சக்தினால அங்க இருக்க ஃப்ளூயிட் வந்து ஈஸியா ரிட்டர்ன் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி வீக்கத்தை குறைக்கிறதுக்கு இந்த RICE Protocol நீங்க இனிஷியல் ஸ்டேஜ் ஆரம்ப நிலையில, ஏன்னா அந்த நேரத்தில் வலியும் அதிகமா இருக்கலாம், வீக்கமும் அதிகமா இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க பயன்படுத்தலாம். இதுல முக்கியமா நம்ம இன்னொரு விஷயம் நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒரு வேளை மூட்டு வீக்கம் கலர் மாறி இருந்தா, ஒரு வேளை ரெட் கலர்ல இருக்கு அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வீக்கத்தோட ஃபீவர் வருது அப்படின்னாலுமே அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா இமீடியட்டா டாக்டரை போயிட்டு பாத்துருங்க. ஸோ அடுத்த விஷயம், நம்ம இதெல்லாம் தாண்டி எப்படி நம்ம வீக்கத்தை குறைக்கலாம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய தசைகளை பலமா வச்சுக்கிறது ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. என்னதான் நம்ம இந்த RICE Protocol follow பண்ணாலும் அங்க இருக்க மசில்ஸ் ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னா உங்களோட வீக்கத்தை குறைக்கிறது இன்னும் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அது எப்படி மசில்ஸ் ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா,
இது மாதிரி முட்டிக்கு கீழேயும் பாதத்துக்கு கீழேயும் ரெண்டு ரெண்டு பில்லோ கொடுத்து நல்லா காலை உயரமாக வச்சுட்டு பாதத்தை கீழேயும் மேலேயும் ஒரு 10லேருந்து 20 முறை அசைங்க. ஸோ இந்த மாதிரி அசைச்சிங்கன்னா நமக்கு பிளட் சர்க்குலேஷன் நல்லா மேலே இருக்க, அதாவது பாதத்துலேருந்து கீழே போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நமக்கு வீக்கமும் வேகமாக குறையும். அடுத்தது முட்டிக்கு கீழே மட்டும் பில்லோ வச்சுக்கோங்க. நான் 2 பில்லோ வச்சுருக்கேன், அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க.
ஸோ இது மாதிரி பில்லோ வச்சுட்டு பொறுமையாக முட்டியை டைட் பண்ணி பாதத்தை தரையிலேருந்து மேலே தூக்கணும். அதாவது முட்டி பில்லோ விட்டு மேலே போகக்கூடாது, பாதம் மட்டும் தான் தரையிலேருந்து மேலே வரணும். இது மாதிரி 2 காலுக்குமே நீங்கள் வந்து பண்ணிக்கணும் 10 10 முறை.
இது
இது மாதிரி லாக் பண்ணால் வலி வந்தது அப்படின்னா வலி வராத அளவுக்கு மட்டும் லாக் பண்ணி பாதத்தை மேலே தூக்குங்க. அடுத்தது பொறுமையாக நம்ம காலை மடக்கிட்டு நீட்டணுங்க. இதை வந்து எவ்வளோ பொறுமையாக நீங்கள் பண்ண முடியுமோ அவ்வளோ பொறுமையாக பண்ணுங்க. வேக வேகமாக பண்ணீங்க அப்படின்னா இதுவே உங்களுக்கு வந்து மூட்டு வலி ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வலி அதிகமாக இருக்கும்போது எவ்வளோ தூரம் வலி இல்லாமல் மடக்க முடியுமோ அந்த தூரம் வரைக்கும் நீங்கள் மடக்குனீங்கனாலே போதும். போட்டு டைட் பண்ணி இழுத்து மடக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ எவ்வளோ தூரம் உங்களால் மடிக்க முடியுதோ அது வரைக்கும் மடிங்க, டைட் பண்ணி மடிக்காதீங்க. அடுத்தது இது மாதிரி 2 காலையும் சமமாக மடித்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இடுப்பை பொறுமையாக மேலே தூக்கி தூக்கி இறக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 10 முறை இடுப்பை தூக்கி இறக்குங்க. ஒரு கால் எவ்வளோ தூரம் மடியுதோ அந்த அளவுக்கு இன்னொரு காலையும் மடிச்சுக்கோங்க. ஒரு கால் நிறைய மடியும், ஒரு கால் கம்மியாக மடியும், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. 2 காலையும் ஈக்குவலாக வச்சு தான் இந்த மாதிரி இடுப்பை தூக்கி ப்ராக்டிஸ் பண்ணணும். அடுத்த எக்ஸசைஸ், சேரில் உட்காந்து பொறுமையாக காலை அது மாதிரி நீட்டி விடுங்க. எவ்வளோ தூரம் நம்ம மேலே இருக்க அந்த மசில்ஸை டைட் பண்ண முடியுமோ டைட் பண்ணி பொறுமையாக நீட்டி நீட்டி விடுங்க. ஸோ இது ரொம்ப லாக் பண்ணால் வலிக்குது அப்படின்னா வலி இல்லாத தூரம் வரைக்கும் பொறுமையாக நீட்டிட்டு விடுங்க. ஸோ இது மாதிரி 10 முறை 2 காலுக்குமே நம்ம வந்து பண்ணிக்கணும். இன்னொன்று, முட்டி வந்து நம்ம கால் நீட்டும் போது சேரை விட்டு மேலே போகக்கூடாது, சேர்லேயே தான் இருக்கணும். ஜஸ்ட்டு பாதம் மட்டும் தான் மேலே வந்துட்டு கீழே போகணும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்தது நேராக நின்றுக்கிட்டு பொறுமையாக முழங்காலை மடக்கி விடணும். ஸோ இந்த மாதிரி 10 முறை மடக்கி விடணும். இந்த மாதிரி மடக்கும்போது நம்ம ஒரு தப்பு பண்ணுவோம். என்னென்னா முட்டியை வந்து இப்படி முன்னாடி எடுத்துகிட்டு வந்துட்டு மடக்குவோம். ஸோ இந்த மாதிரி முன்னாடி எடுத்துகிட்டு வராமல் 2 முட்டியை சமமாக வச்சு அப்படியே மடக்கி அப்படியே நீட்டுங்க. ஸோ இந்த மாதிரி 10 முறை 2 காலுக்குமே பண்ணுங்க. முட்டியை மட்டும் முன்னாடி கொண்டு வராதிங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணக்கூடாது. நேராக 2 முட்டியும் சமமாக வச்சு பண்ணிக்கணும். அதை மட்டும் கவனமாக வச்சு பண்ணிடுங்க. அடுத்து நேராக நின்றுக்கோங்க. காலை சைடில் இந்த மாதிரி பொறுமையாக கொண்டு போங்க. ஸோ ஒருவேளை உங்களால் பேலன்ஸ் பண்ண முடியல அப்படின்னா சைடில் வந்துட்டு இந்த மாதிரி செவுரை பிடிச்சி பண்ணணும். எந்த கையை வாலில் பிடிச்சிருக்கீங்களோ அந்த சைடு இருக்க காலை ரைஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பாடி வந்து வளையாது. ஸோ நீங்கள் நேராக நின்னபடியே காலை சைடில் தூக்க முடியும். ஸோ இந்த மாதிரி 10 முறை 2 காலையுமே சைடில் தூக்கி தூக்கி இறக்குங்க. பேலன்ஸ் பண்ண முடியாதவங்க தரையில் வச்சும் கூட இந்த ஒரு எக்ஸசைஸை பண்ணிக்கலாம். அடுத்தது இது மாதிரி சேர்ல இருந்து முன்னாடி நகர்ந்து உட்காந்துக்கோங்க. நகர்ந்து உட்காந்துட்டு 2 கையையும் எல்போவில் ஒரு எல்போவில் இன்னொரு எல்போவை பிடிச்சிட்டு நேராக அப்படியே எழுந்திருக்க வேண்டியது தான். இந்த மாதிரி உட்காந்துட்டு எழுந்திருக்கும் போது ஒரு சிலர் வந்து இந்த முட்டியை வந்து கட்டவரலை தாண்டி முன்னாடி மடக்கி எழுந்திருப்பீங்க. அப்படி எழுந்துச்சிங்கன்னா நீ பெயின் வர ஆரம்பிச்சிரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நேராக எழுந்திரிக்கணும். அதே மாதிரி இன்னும் ஒரு சிலர் வந்து இப்படி குனிஞ்சிட்டு அப்புறம் நிமிருவோம். ஸோ அந்த மாதிரி குனிஞ்சபடி எந்திரிக்காதீங்க, நேராக நிமிர்ந்து நேராக எழுந்துருங்க. ஸோ இதுதான் இந்த எக்ஸசைஸில் ரொம்ப முக்கியம். நேராக எழுந்திச்சிங்கன்னா தான் உங்கள் மசில்ஸும் ஒர்க் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு 10 முறை பொறுமையாக எழுந்து எழுந்து உட்காந்துக்கணும் நீங்கள்.
ஒருவேளை உங்களால் இந்த மாதிரி எந்திரிக்க முடியல அப்படின்னா நீங்கள் பில்லோ இந்த மாதிரி வச்சுட்டு பில்லோ மேலே ஹைட் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு உட்காந்து எழுந்திருக்கலாம். ஸோ இதுவும் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். நீ பெயின் வந்து கொஞ்சம் நமக்கு ஓரளவு வலி இருக்குது, அதோட எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பில்லோ வச்சு இதில் உட்காந்து எழுந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மூட்டு வலிக்குமே நல்லாயிருக்கும், ஈஸியாக பண்ண முடியும்.
இது மாதிரியான பேசிக் எக்ஸசைசஸை நீங்க பண்ணி ஆரம்ப கட்டத்துல உங்க வீக்கத்தையும் குறைச்சு உங்க மசில்ஸையும் சரி பண்ண முடியும். ஒருவேளை இதையும் தாண்டி உங்களோட பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரியான எக்ஸசைசஸும் நிறைய இருக்கு. பட் இதுதான் பேசிக். இதை நீங்க பண்ணீங்கனாலே உங்க வீக்கம் பெருமளவுக்கு குறைக்க முடியும். அவ்வளவுதாங்க. இந்த வீடியோல சொல்லியிருக்க எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். மேலும் இது மாதிரியான ஹெல்த் சம்பந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நீங்க பாக்குறத நிறுத்திடாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.